Hi guys, Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து வீடியோவில் TNRD appointment order வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. நம்ம ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இந்த சேனல், அதாவது வினோ ஜாப் சேனலில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கும். அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். எத்தனை பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, not selected ஏன்னு உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டு வெளியே வந்திருக்கு. அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆனிக்க அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள். வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். இது மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய வினோ ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கும். வாங்க விரிவாக பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோமில் TNRD வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணி அப்படியே கீழே வந்துக்கலாம். நாம் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்துருப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடத்துல ஷோ ஆயிருக்கும். அதில் ஒன்று ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா 12/12/2025 நேர்காணல் ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு சொல்லி வந்திருக்கோம். அடுத்து அந்த நேர்காணலுக்கான ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் விட்டுருப்பாங்க தரவரிசை. இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் 29/12/2025 ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. மெயின்டெனன்ஸ் நடக்குது, மெயின்டெனன்ஸ் முடிச்சு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வருதுன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்களா, MGNREGS இதன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்க குறை தீர்ப்பதற்கான குறைதீர்க்கும் அதிகாரி அலுவலகம் அமைக்கிறதுக்கு, குறைதீர்க்கும் அலுவலகம் அமைக்கும் போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரி தேவை. அந்த அதிகாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 23 காலி பணியிடங்களுக்கு குறைதீர்க்கும் அதிகாரியை நியமிக்க பரிசீலிக்கப்படும் தகுதியான நபர் குழுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ 10/11/2025 நேர்காணல் நடைபெற்று தற்போது வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருக்காங்க. அப்போ நவம்பர் மாதம் இன்டர்வியூ நடைபெற்றுனா அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விட்டுருக்காங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஊரக வளர்ச்சித்துறையில் அலுவலக உதவியாளர், அதே மாதிரி ஜீப் ஓட்டுநர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் விடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டத்தில் இப்போ தான் ஜீப் ஓட்டுநர்லாம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாம் ப்ராசஸும் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் விடுவாங்களா என்னங்கிறது தெரியல. சரி, நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு PDF வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10/11/2025, 11/11/2025 உங்களுக்கு நேர்காணல் நடைபெற்றது. அதுக்கான இது சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணலுக்கு 125 பேர்த்த கூப்பிட்டுருக்காங்க. 125 பேர்த்த கூப்பிட்டு 23 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 125க்கும் பர்சனல் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. கண்டக்ட் பண்ணி தான் எடுத்துருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. செலக்டட் கேண்டிடேட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கருப்புசாமிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. மொத்தம் 50 மார்க் உங்களுக்கு நேர்காணல் நடைபெற்றிருக்கு.
அதெல்லாம் அவங்களுடைய நாலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க்கு, எக்ஸ்பீரியன்ஸுக்கு 10 மார்க்கு, டீம் ஒர்க்கு 10, லீடர்ஷிப்புக்கு 10, மொத்தம் 50 மார்க் கொடுத்துருக்காங்க. அதில் கருப்புசாமிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலேஜில் 15.5, எக்ஸ்பீரியன்ஸில் 8, அதே மாதிரி டீம் ஒர்க்கில் 8, லீடர்ஷிப் குவாலிட்டியில் 7.25, மொத்தம் 38.75 எடுத்துக்கிறாங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டில் ஒன்று இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி 23 பேர் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணி விட்டுருக்காங்க. இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்பு. மீதி வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த 23 பேரில் யாராவது ஜாயின் பண்ணலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது இஷ்யூஸ்னாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டாக்குமெண்ட் தப்பாக கொடுத்துருக்கலாம். அப்படி ஏதாவது பிரச்சனைலாம் லாஸ்ட் டைமில் கண்டுபிடிச்சாவோ அவங்கள எடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய 17 பேர், 17 பேர்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த சரவண அண்ணவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 35 மார்க்கு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுப்பாங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. இதுக்கும் லாஸ்ட் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 26.75. இது வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா not selected list வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் 25.75 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் கொடுத்துருக்காங்க. ஒரு 85 லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. செலக்ட் ஆகாதீங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 67 பேர் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிறாங்க. 67 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அவங்க செலக்ட் ஆகலை. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணாதீங்களாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எதுக்கு தான் விண்ணப்பிச்சாங்கன்னு தெரியல. ஒருவேளை இவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தா இவங்களுக்கு ஜாப் கிடைச்சாலும் கிடைச்சிருக்கலாம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா TNRD வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அது மாதிரி கிராம ஊராட்சி செயலாளர் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வரும். நீதிமன்றத்தில் கேஸ் நடத்திட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகும். இந்த பொங்கலுக்கு முன்னாடி இயரிங் வருது. அந்த இயரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் முடிப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த கேஸில் என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அது இப்படி தான் வரும். மறுபடியும் நேர்காணல் நடைபெறுமா, இல்லை ரத்து செய்வாங்களா, ரத்து செஞ்சு மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் விடுவாங்களா, என்ன ப்ராசஸ்ங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் தெரியும். ஸோ எதாக இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை அப்டேட்டாக நம்ம கொடுப்போம். ஆனால் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய வினோ ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.